வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து. இன்றைக்கு விடிய விடிய ஆறே கால் இங்கே நேரம். கொஞ்சம் மழைத்தன்மையாக இருந்தது. நேற்று கொஞ்சம் மழை பெய்தது. இருந்தாலும் வெயில் கடுமையாக இருந்ததுனால ஈரம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதான் பார்க்க கொண்டு வந்தேன் நான். வந்தால் மழை ஈரம் இருக்குது, அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்லை. வேலையை போக முன்னே வந்துட்டு தண்ணி ஊற்றி போட்டு போகலாம்னு வந்தேன் நான். ஆனால் ஈரத்தன்மை மேலால் இருக்குது, ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. அப்போ தேவையில்லை. அதோட வந்து இன்றைக்கு வந்து அந்த வெங்காய தாள் இருக்குல்ல, வெங்காய பூ, அது இன்றைக்கு முறித்து கொண்டு போக போகிறேன் வர செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ அதோட வந்து மறுபடியும் ஒரு ரவுண்டு எங்களோட குட்டி தோட்டத்துக்கு இருக்கா பார்த்துட்டு அப்படியே வேலைக்கு போகலாம்னு சொல்லி நினச்சதை விட நல்லா வந்துட்டுருக்கு. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம், எங்களோட தோட்டத்தை பார்ப்போம். தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடண்டு கடண்டு வருது. இது பின்னால் உள்ள வாழை, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, மிளகா கண்டு எழும்பிருச்சு பார்த்தீங்களா. மிளகா கண்டு முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம்னு சொல்லி நல்லா வந்துட்டுருக்குது. அதுவும் வரட்டும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து வெள்ளரி, இங்கே பாருங்க காய் வந்துருச்சு, கொஞ்சம் பெருக்கட்டும். அதே மாதிரி ரெண்டும் ரெண்டு பக்கமும் இது வந்து பாருங்கள் சட சடாண்டு வருது. இப்போ இந்த பின்னு பின்னுக்குள்ளே சின்ன கண்டு தான், அவ்வளோ அது நல்லா வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. எங்களோட மிளகா கண்டு வந்துடும், இனி வந்துடும். என்னென்னு சொன்னால் எலும்பிருச்சு. இனி வந்து வெயில் கொஞ்சம் மாறி மாறி வரும்போது கண்டிப்பாக நேற்று பெய்த மழைக்கு வந்து மிளகா கண்டு கொஞ்சம் சாஞ்சு போச்சு. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கனமான மழை, அந்த ஐஸ் கட்டி கொட்டுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் கொட்டையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பீன்ஸ் வந்து மேலே கொடியோடி பாருங்க, இங்கே அப்படி கொடியோடி இப்போ பூத்து கொண்டு இருக்குது. இந்த இந்த பாருங்க காய் வந்துருச்சு, காய் வந்துருச்சு பார்த்தீங்களா. பீன்ஸோட காய் காய் இருக்குது. இனி வந்துடும் அப்படிதான். ம் எப்படியும் வார வார கிழமை இல்லாட்டி அடுத்த கிழமை வந்து இந்த பீன்ஸ் கொஞ்சம் காய் எடுக்கலாம். அதோட வந்து பாருங்க இஞ்சால வந்து அவரை நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, பூத்துருந்த பூத்திருந்தது. இப்போ எல்லாம் காயெல்லாம் வந்துருச்சு நல்லா. இந்த இதெல்லாம் வந்து இப்படி கண்ணை மூடி முடிக்கிறதுக்கு இடையில வந்து காயெல்லாம் வந்து நல்லா வந்துடும். அப்போ இது கொடி ஓடிச்சு பாருங்க, இங்கே கொடி மேலே போய் எங்கே போகிறோன்னு தெரியாமல் நிற்கிது. அதே மாதிரி தான் இந்த பீன்ஸும் கொடி எப்படி ஓடி இருக்கு பாருங்க. அதை பிடிச்சி மற்ற பக்கம் விட்டு விடணும். விட்டால் வந்து அப்படியே அந்த கம்பியில் படர்ந்து கொண்டிருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட ஊர் வெங்காயம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இங்கே பாருங்க, இது ஊர் வெங்காயம் தானே. நல்லா இது பூ வந்துருச்சு. இப்போ முடிச்சோன்னு போனால் ஒரு ஒரு கொஞ்சம் தான் வெங்காயம் நட்டு நான், கணக்காக இல்லை. ஆனால் பாருங்க, ஒரு கொத்து ஒரு கைக்கு வந்து ஏற்ற மாதிரி வரும். நான் அந்த வீடியோ எடுத்து போட்டு அந்த வெங்காய பூ எடுக்க போகிறேன். எடுக்கல பிறகு எடுத்து போட்டு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேரட்டு விதைகள் அது மேலே முளை எழும்பிருச்சு. வார கிழமை அடுத்த கிழமையெல்லாம் அதெல்லாம் வெளியில் தெரியும் படிவா, அப்போ காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டு வந்து பாருங்க, கொஞ்சம்தான் பயிற்சியே ஒரு சின்ன குட்டி தோட்டம் தானே, ஆனால் நல்லா வந்துட்டுருக்குது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வார மாதத்துலேருந்து எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கு எடுக்கலாம், அப்படி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பாவல் நட்டிருக்கிறேன். ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஒரு அஞ்சு கண்டு நல்லா வருது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூசணி, முட்டி பூசணி, அது லேசாக பூக்க வலிக்கிட்டுச்சு. இது வெள்ளரி முதல்ல இருந்து காய்க்கு வலிக்கிட்டது தானே. இடையில கொஞ்சம் காய் ரெண்டு ரெண்டு காய் வந்துச்சு. அப்புறம் வந்து இவங்க காயை காணாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ மறுபடியும் காய் விரது வலிக்கிட்டுருச்சு. மேலே இந்த பாருங்க இருக்குது காய். இது வந்து ஒரு ஒரு கிழமை மிஞ்சி போனால் ஒரு ஒரு கிழமை தான். வெள்ளரி எனக்கு இந்த முறை இருக்குது. பக்கத்தில் ஒரு நாலு கண்டு இருக்குது. இதே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸு பாருங்க, பீன்ஸ் வந்து எல்லாம் முளி ஓடிடுச்சு. இனி அப்படியே அது படர வலிக்கிட்டுரும். இது முன்னுக்கு பாருங்கள் வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து என்ன சொன்னால் நான் குளிர்க்க நட்டதுனால வந்து அது இந்த வளர்ச்சி குறைவு. சரியாக நட்டிருந்தால் சரியாக வந்திருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று பூ இருக்குது வெங்காயத்தாள், அதையும் எடுத்துடுவோம். வெங்காயத்தாளையும் எடுத்துட்டு மொத்தமாக வந்து இப்போ இன்றைக்கு வந்து கிளைமேட் நல்லா இருக்குது. என்ன சொன்னால் ரெண்டு மூணு நாள் வெயிலும் பயங்கர வெக்கையாக இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமே இருபத்தி ரெண்டு டிகிரி தான் கணக்காக இருக்கும். எங்களோட குட்டி தோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு போகுது. இந்த இடையில கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் நட்டு விடலாம்னு பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இது எடுக்கல அதில் கொஞ்சம் நட்டு விட்டால் பிறகு கடைசியில் அந்த குளிர் வர்றதுக்கு முன்னே அந்த வெங்காயங்களையும் எடுத்துடலாம். வாங்கோ, முதல்ல வந்து நான் அந்த பூவை எடுக்க போகிறேன். எடுத்து போட்டு காமிக்கிறேன். வெங்காயத்தாள் வெங்காயத்தாள் எடுக்க போகிறேன். வெங்காயத்தாள் வந்து இப்போ இந்த இந்த பருவத்தில் எடுத்தால் தான் வெங்காயத்தாள் வந்து கணக்காக இருக்கும். இல்லாட்டி முத்த விட்டால் பிறகு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இது நல்ல கணக்கான பதமாக இருக்குது. கொஞ்சம் தான் பாருங்க, ஒரு பெருசாக ஒரு கொஞ்சம் வெங்காயம், எனக்கு அந்த வீட்டில் கிடந்த வெங்காயத்தை கொண்டு வந்து நட்டது, அதுக்கு அதில் இவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எடுத்துருவோம். என்ன ஒரு தடவை எடுத்தா இன்னொரு தடவை அப்புறம் வந்து எடுக்கலாம், ஏன்னா அவ்வளோத்துக்கு இருக்கு. எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்குது. அடேங்க அப்பா, ஒரு கொஞ்சம் தானே எடுத்து விட்டா எடுத்து இந்த வெங்காயத்தால் எடுக்க தான் அப்புறம் வந்து வளர் வளர்ச்சி வீதம் கூ வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். வெங்காயத்தால் எடுக்காட்டிக்கு அந்த தாளில் வந்து நீர் சத்தெல்லாம் போய் வெங்காயம் பெருக்காது, சின்னதாகவே இருக்கும். அப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டால் எங்களோட தேவைக்கும் தேவையாக போகுது, வெங்காயம் பெருத்து வரும். அப்புறம் லீவில் இருக்கைகளை வந்து இதில் வந்து வெங்காயத்துக்குள்ள எல்லாம் வந்து இப்போ புல்லுகள் வர துவங்கிருச்சு. அந்த புல்லுகள் எல்லாத்தையும் வந்து எடுக்கணும். நேரம் கிடைக்கும் போது அப்புறம் வந்து எடுக்கிறானே. இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்க, அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு தடவை எங்களுக்கு தேவைக்கு வெங்காயத்தாள் இருக்குது. அப்படி வெறுதண்டைகளை வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். வெங்காயத்தாள் வாங்குறனாலும் விலை என்ன, இப்போ இப்போ பரிசில் போய் வாங்குறேன்னு சொன்னால், கடையில் வாங்குறேன்னு சொன்னால் கிலோ கணக்கு தானே. இங்கே எல்லா இடமும் இப்போ வந்து கிலோவை கொண்டு வந்ததுனால வந்து அப்போ கிலோ கணக்கு கண்டதுனால வந்து ஒரு கொஞ்சம் எடுத்தாலே நல்ல காசு வரும். இப்போ வீட்டை கொண்டு போய் கொடுத்து விட்டா வரதுக்காக வேலை போயிட்டு வர நல்ல சாப்பாடு இருக்கும். இந்த வெங்காயத்தாளும் மீன் குழம்பும். வெங்காயத்தாள் இன்றைக்கு மட்டும் இல்லை, இன்னொரு தடவை வந்து எடுக்கலாம். அவ்வளோத்துக்கு மறுபடியும் வருது, சின்ன சின்ன வருது. நான் இப்போ ஒரு தடவை எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க எப்படி வந்துருக்குன்னு சொல்லி அருமையாக இருக்குது. என்ன அட்டகாசம். இப்படியே வந்து கொஞ்சம் பீட்ரூட் இலையும் எடுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயத்தாளும் இந்த பீட்ரூட் இலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் தான் வெங்காயம் போட்டிருந்தேன் நான். ஒரு ஒரு தடவை ஆஹ், வறுக்கிற அளவுக்கு வந்திருக்கு பொரியல் செய்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த பீட்ரூட் இலை இலையெல்லாம் விடக்கூடாது. ஆஹ், இந்த மாதிரி நேரங்களில் எடுத்து சமைச்சிடணும். இது பாருங்கள், மூன்று அந்த பெரிய வெங்காயத்தின் தாள் மூன்று கிடந்தது, அதையும் எடுத்தாச்சு. ஒரு குட்டி பதிவு. ஆஹ், என்ன சொன்னால் என்ன நடுவில் போடுறதானே வந்து இப்போ ஒரு மூணு நாள் ஆச்சு வந்து. அப்போ அதனால தான் இன்றைக்கு வந்து எடுத்தது. ஆஹ், பாருங்க, ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து எங்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஆஹ், சாப்பாட்டு பொருட்களை வந்து இங்கேயே எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் இல்லாமல் இப்போ கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி எடுக்கைகளை வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நடுகளும் சொல்கிறதான், நீங்களும் ஒரு சின்ன ஒரு குட்டி தோட்டம் செய்து பாருங்க. வேறு என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய். Okay, bye.